வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். Erode, திருப்பூர் உட்பட தமிழ்நாட்டில் 8000 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். கோவையில் 12ஆம் தேதி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். ராகுல் காந்தியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரே மேடையில் பிரச்சாரம். மாநிலங்களவை உறுப்பினராக சோனியா பதவியேற்பு. மேலும் 13 புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றனர். இருக்கிற தண்ணீர் எங்களுக்கே போதாது, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வழங்க கர்நாடகா மறுப்பு. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் பரபரப்பு. அடுத்த 5 ஆண்டுகளில் ஊழல்வாதிகள் மீது மேலும் கடுமையான நடவடிக்கை, பிரதமர் மோடி உறுதி. பதற்றமான வாக்குச்சாவடிகளை கண்டறிவது எப்படி? தேர்தல் கமிஷன் விவரங்கள் வெளியீடு. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் அலுவலகத்தில் வருமான வரி அதிகாரிகள் திடீர் சோதனை. தொண்டர்கள் திரண்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறையில் வனத்துறையினரிடம் சிக்காமல் போக்கு காட்டும் சிறுத்தை. கூண்டு வைத்து பிடிக்கும் பணி தீவிரம். விபத்து வழக்கில் திடீர் திருப்பம். சொத்துக்காக ரியல் எஸ்டேட் அதிபர் லாரி ஏற்றி படுகொலை. மருமகன் உட்பட 3 பேர் கைது. பரபரப்பு தகவல்கள். நம்பியூர் அருகே அரசு பஸ் மோதி பெண் பலி. கணவர் கண்முன்னே பரிதாபம். கரிய காளியம்மன் கோவில் குண்டம் விழா. ஆண்கள் மட்டும் தீமிதித்தனர். ஈரோட்டில் தேர்தல் பறக்கும் படை சோதனையில் 38.75 கோடி தங்க நகைகள் சிக்கின. பாரதிய ஜனதா ஆட்சியில் பொருளாதாரத்தில் வலிமையான நாடாக மாறியுள்ளது. திருப்பூர் வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தத்திற்கு ஆதரவு தெரிவித்து அண்ணாமலை பிரச்சாரம். ஆசனூர் அருகே உணவு தண்ணீர் தேடி அலையும் காட்டு யானைகள். பெரிய மாரியம்மன் வகையரா கோவில்களில் கம்பங்கள் எடுத்து முக்கிய வீதிகளில் ஊர்வலம். ஈரோட்டில் நாளை நடக்கிறது. ஈரோட்டில் கடும் வெயில். உடலுக்கு குளிர்ச்சி தரும் பழங்கள் விற்பனை அமோகம். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்தவர் ஆ. ராசா. எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. கூட்டணியில் சேர வலியுறுத்தி பாரதிய ஜனதாவிடம் இருந்து நிர்பந்தம். பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு. 29 காசு தருவதாக பேச்சு. தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு 11 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அண்ணாமலை பதிலடி. பாரதிய ஜனதாவில் போட்டியிட ஆள் இல்லாததால் கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழிசை போட்டியிடுகிறார். நடிகை கௌதமி கடும் தாக்கு. எண்ணிக்கைக்கு அதிகமாக மாணவர்களை ஏற்றக்கூடாது. பள்ளி வாகனங்களில் பெண் உதவியாளர்கள் கட்டாயம் நியமிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை உத்தரவு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியீடு. சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தை ரத்து செய்வதாக வாக்குறுதி. 6 தொகுதிகளில் மல்லு கட்டுகிறது. ராஜஸ்தானில் தனித்து களம் காணும் பாரதிய ஜனதா. மக்களுக்கு உழைப்பதற்காகத்தான் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருகிறார். நடிகை குஷ்பு பேட்டி. விசாரணை அமைப்புகளின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம். விஷப்பாம்பை கூட நம்பலாம், பாரதிய ஜனதாவை நம்ப முடியாது. மம்தா பானர்ஜி பேச்சு. மூன்றாவது வெற்றி முனைப்பில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஹைதராபாத் அணியுடன் இன்று மோதல்.
ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி சேம்நாத் சோரனின் 31 கோடி சொத்து முடக்கம். அமலாக்கத்துறை அதிரடி. மக்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்கக்கூடாது. ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் தினந்தோறும் தொகுதி செல்ல வேண்டும். சிறையில் இருந்தபடி அரவிந்த் கெஜ்ரிவால் உத்தரவு. 280 அடி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 2 வயது குழந்தை உயிருடன் மீட்பு. 20 மணி நேரம் போராடி பாதுகாப்பாக மீட்ட அதிசயம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.